ஸ்ரீ வீதராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் நூறு. வணக்கம் பவ்யர்களே. இப்போது உங்களுக்கு பாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சல்லியனும் வசுதேவரும் இப்போது பொருதி கொண்டிருக்கிறார்கள், சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சல்லியன் கிருஷ்ணனை நோக்கி, ஏ இடையனை இங்கிருந்து தப்பி ஓடிவிடு, நீ மாடு மேய்ப்பதற்கு தான் லாயக்கானவன், இல்லை என்றால் நீ பிழைக்க மாட்டாய், போர் புரிகின்ற ஆற்றல் உனக்கு சிறிதும் கிடையாது, யாதவர்களாகிய நீங்கள் எனக்கு வந்து புழுக்களுக்கு சமம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டான் சல்லியன், அதுவே இஞ்சையர் தலைவன். இந்த அடாத மொழிகளை கேட்டு சினம் கொண்ட வாசுதேவன் காண்பவர்களுக்கு அச்சம் ஊட்டுகிறபடியே அரக்க வடிவத்தோடு பெரிய உருவம் கொண்டு விண்ணிலே சென்று அவன் மேலே விழுந்தார். அதற்கு அஞ்சாத சல்லியன் தன்மீது விழப்பாய்ந்த அவரை கதாயுதத்தினாலே அடித்து வெகு தூரத்திலே போய் விழச் செய்தான். அதன் பிறகு விஞ்சய வேந்தனாகிய அந்த சல்லியன் தான் ஒரு அந்தணன் மாதிரி மாய உருவம் கொண்டு வந்து போரிட்டு கொண்டிருந்த கிருஷ்ணன் முன்பு தோன்றி, சுவாமி, உன் பகைவர்களாலே துவாரகாபுரி நாசம் அடைந்து விட்டது, சமுத்திர விஜய மன்னரும் கூட கொல்லப்பட்டு விட்டார் என்று பொய்ம பொய்யாக கூறினான். நேமி பகவான் இருக்கும் வரை துவாரகை நகரத்தை யாராலும் அழிக்க முடியாது என்பதை நன்கு உணர்ந்த கிருஷ்ணர், இந்த அந்தணர் வேடத்திலே வந்திருப்பவன் சல்லியன்தான் என்று அறிந்து கொண்டு, ஓ சல்லியா, உன்னை யார் என்று நான் அறிந்து கொண்டேன்.
என் படைகளுக்கு நடுவே நான் இருக்கும் வரை கூற்றுவன் கூட அஞ்சி இந்த பக்கம் வரமாட்டான். பொய்யான கதைகளை எல்லாம் ஏன் சொல்கிறாய்? இங்கிருந்து ஓடிவிடு என்று பதிலுக்கு கூவினார். இந்த நிலையிலே ஜராசந்தன் தமது படைகளை சக்கரவியூகமாக நிறுத்தி போர்ப்படைகளை பாண்டவர் மேல் ஏவினான். படைகள் சக்கரவியூகமாக அணிவகுத்து தம்மை நெருங்குவதை பார்த்த கண்ணன் பலராமருடைய உதவியுடன் அந்த வளையத்திலே புகுந்து கடும்போர் இயற்றினார். அந்த கொடிய போரிலே பெருத்த எண்ணிக்கையிலே யானைகளும் குதிரைகளும் மாண்டு போயின. தேர் திரள்கள் நொறுங்கி போயின. பல நூறு காலாட்படை வீரர்கள் உயிரிழந்தார்கள். கண்ணன் தன் கதாயுத படையாலே இந்த சேனை கடலை கலக்கி தேவேந்திரன் மலைகளை பிளந்து வீழ்த்தியது போல சக்கரவியூகத்தை அதிவிரைவாக உடைத்து பங்கம் செய்து கொண்டு வெளியே வந்தார். இதை கண்ணுற்ற ஜராசந்த மன்னன் பழைய சேனாதிபதியாகிய இரண்யாபன் என்பவனையும் புதிய சேனாதிபதியான் அந்த துரியோதனனையும் மற்றும் ரதநேமி என்பவனையும் ஊக்குவித்து உற்சாகப்படுத்தினான். அவர்கள் மீது ஏவினான். ஆயினும் அவர்கள் கடலின் பெரிய அலைகள் தன்னில் புகும் பெரிய நதிகளின் அலைகளாலே தடுக்கப்படுவது போல ருக்மணன், அர்ஜுனன், தர்மர் மூவராலும் தடுக்கப்பட்டார்கள். அப்போது துரியோதனன் அர்ஜுனனை பார்த்து, அன்று தீப்பற்றி எரிந்த அரக்கு மாளிகையிலே இருந்து நீ எவ்வாறோ பிழைத்து கொண்டு சென்று விட்டாய். இப்போது உன்னை இங்கிருந்து உயிரோடு போக விட மாட்டேன் என்று அவன் கர்ஜித்தான். அவன் உரை கேட்ட அர்ஜுனன் மிகவும் சினந்து தன் காண்டீபத்தை நான் ஏற்றி சரங்களை தொடுத்து அவன் தேர் மேலிருந்து வந்த தேரோடு துண்டித்து வீழ்த்தி விட்டான். அப்போது ஜாலந்தரன் துரியோதனனுக்கு உதவி புரிய வந்தான். அவனும் துரியோதனன் அடைந்த கதியையே அடைந்தான். சக்கரவியூகத்தை பாதுகாப்பதற்காக அனுப்பப்பட்ட அந்த இரண்யாபனை ருக்குமணன் கொன்று வீழ்த்த காலனுக்கு இணையான ரத நேமியை தருமன் கொன்று வீழ்த்திவிட்டார். இப்படியான தம்மை எதிர்த்த துரியோதனன் முதலான வீரர்களை முறியடித்து எளிதாக பெரும் வெற்றியின் மகிழ்ச்சியையும் பெற்று பாரத போரின் முதல் நாள் போரிலே இந்த பாண்டவர்கள் அணியை சேர்ந்தவர்கள் நற்புகழை பெற்றார்கள். பாரத யுத்தத்தின் முதல் நாள் போர் முடிவிற்கு வந்தது. இந்த உலகில் ஒருவன் தன்னை ஒத்த வீரருக்கு ஏற்பட்ட துன்பங்களை காணச் சகியாது இழிந்து போகும் உண்மை வீரனைப் போல அந்த மாலை காலத்திலே சூரியனும் ஒளி மழுங்கி அத்தமன கிரியை அடைந்து விட்டான். எங்கும் இருள் பரவியது. இரு திறத்து படை வீரர்களும் தம் போர் செயல்களை அதோடு நிறுத்தி கொண்டு அவரவர்கள் பாசறைகளுக்கு திரும்பினார்கள். பவ்யர்களே, பாரத போர் துவங்கி முதல் நாள் போர் முடிவுற்றது. மறுநாள் பொழுது விடுகிறது.
கதிரவன் கீழ் திசையிலே தன் செங்கதிர்களை பரப்பிக்கொண்டு உதயமானான். முதல் நாள் போரிலே ஓடிய குருதி வெள்ளத்தின் சிவந்து போயிருந்த நிறத்தினாலே அந்த குருட்சேத்திர பகுதி போர்க்களம் சூரியனின் செவ்வொளி பட்டு மேலும் செந்நிறம் பெற்று ஒளிர் ஒளிர் ஒளிர்விட்டது. துரியோதனன் மறுபடியும் ஜராசந்த சக்கரவர்த்தியின் அளவற்ற சேனைகளுக்கு தானே தலைவனாகி சொல்வன்மை மிக்க ஒரு தூதனை பாண்டவரிடம் அனுப்பி வைத்தான். அந்த தூதனும் பாண்டவர்களிடத்திலே வந்து அவர்களை நோக்கி, துரியோதன மன்னனுக்கு மகத தேச அதிபதியாகிய ஜராசந்தன் தன் கையாலேயே தன் சேனைகள் அனைத்திற்கும் சேனாதிபதி என்னும் பட்டத்தை கட்டி பெருமைப்படுத்தி உள்ளான். அவனை நோக்குகிற போது நீங்கள் எல்லாம் நல்வினையற்றவர்களாகவே காணப்படுகிறீர்கள். எம் சக்கரவர்த்தி இச்சமயம் உங்கள் மீது மிகுந்த கோபம் கொண்டுள்ளான். ஆகவே நீங்கள் அவனை எதிர்த்து போர் செய்ய நினைக்காமல் எங்கேனும் ஓடி பிழைத்து போவீர்களாக என்று அவன் மொழிந்தான். தூதன் இவ்வாறு கூறிய மொழிகளை கேட்ட பாண்டவர்கள் அவனை விழித்து, அடே தூதனே, இறக்கிற தருணத்திலே இறகு முளைத்து பெருமழை காலத்திலே வெளியேறி பறந்து சென்று மாய்ந்து போகின்ற ஈசல்கள் போல உனது மன்னன் சாகின்ற தருவாயிலே சக்கரவர்த்தியின் துணையை பெற்று வந்திருக்கிறான். பாம்பு ஈசனை அடைந்த போதிலும் கருடனை எவ்வாறு வெல்ல இயலாதோ அவ்வாறே ஜராசந்தனை துணையாக பெற்று அவனை சார்ந்துள்ள போதிலும் அந்த துரையனாலே எம்மை வெல்ல இயலாது என்பதை நீ சென்று உன் மன்னனிடம் தெளிவாக கூறிவிடு என்று கூறி அந்த தூதனை போகவிட்ட பின்பு அவர்கள் பகைவனோடு போர் புரிய முரசுகள் முழங்கிவித்து கொண்டு அவரவரது வாகனங்களிலே ஏறி புறப்பட்டார்கள். பவ்யர்களே, படை வீரர்கள் சூழ்ந்து வர தேரேறி பகை முனைக்கு சென்று அர்ஜுனன் அங்கு அணிவகுத்து நின்றிருந்த பகைவர்களின் படைத்திரளை பார்த்து தமது தோழர்களுக்கு அவர்கள் இன்னின்னார் என்று அங்கே இருந்த காங்கேயன் முதலானவர்களை சுட்டிக்காட்டி அடையாளப்படுத்தினான். அப்போது பாண்டவர் அணியிலே இருந்த அபிமன்யுவை பலசாலியான காங்கேயர் கண்டு யானை சிங்கத்தை நோக்கி ஓடுவது போல, பாம்பு மயிலை எதிர்க்க ஓடுவது போல போரிடுவதற்காக எதிர்த்து ஓடினார். அந்த அளவிலே வில்லாளனாகிய அபிமன்யு அவரது தேரின் கொடியையும் கையிலே இருந்த வில்லையும் தனது ஒரு அம்பினாலே துண்டித்து வீழ்த்தினான். பதிலுக்கு பதிலாக பீஷ்மரும் அபிமன்யுவின் தேர்க்கொடியை அறுத்து வீழ்த்தினார். அதற்கு பதிலாக அபிமன்யு மற்றொரு அம்பினாலே காங்கேயரின் குதிரையையும் தேர், அந்த தேரை, அந்த தேரினுடைய சாரதி இதையும் அழித்து காங்கேயரை, அதாவது அந்த பீஷ்மரை கீழே விழச் செய்தான் அபிமன்யு. பவ்யர்களே, தொடர்ந்து இந்த இரண்டாவது நாள் போரிலே யார் யார் தாக்குண்டு துன்பம் அனுபவிக்கிறார்கள் என்பதை சொல்வதற்கு அடுத்த தொடரிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.